வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீ நாகவல்லி தாயார் உடனுறை நாகலிங்கேஸ்வரர் அருள்மிகு வரசித்தி விநாயகர் ஆலயம். இவ்வாலயம் வடசென்னை கொரட்டூர் அக்ரஹாரம் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் நாகவல்லி தாயார், நாகலிங்கேஸ்வரர் ஒரு சேர பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்கள். கிடைக்கப்பெற்ற அனைத்து சிலைகளையும் ஆலமரத்தின் அடியில் பிரதிஷ்டை செய்து பூஜித்து வருகின்றனர். இந்த ஆலமரம் இவ்வாலயத்தின் அருகில் இருக்கின்றது. முதல் கும்பாபிஷேகம் 1985இல் நடைபெற்றது. தற்போதுள்ள பூசாரியின் தந்தையினால் முதல் கும்பாபிஷேகம் நடந்தேறியதாக கூறுகின்றனர். இரண்டாவது கும்பாபிஷேகம் 2009இல் தற்போதுள்ள பூசாரியால் நடைபெற்றது என்று கூறுகின்றனர்.
ஐந்து கரத்தான் ஆணுமுகத்தான் இந்திலமன் நந்தி மகன் ஞானபுரம் புத்தியன் வைத்து போட்டுகணும் என்னும் முப்பெரும் போற்றக்கூடிய பெருமான் இவர். இந்த வரசக்தி விநாயகர் பெருமானாகப்பட்டவர். எந்த விநாயகருக்குமே அன்ன அலங்காரம் கிடையாது, சிவபெருமானுக்கு மட்டும்தான் அலங்காரம், அன்ன அலங்காரம். இங்க மாதந்தோறும் விநாயகர் பெருமானுக்கு சங்கட சதுர்த்தி காலையில் அபிஷேகம் செய்து அன்னாலங்காரம் செய்யப்படும். குழந்தை பேர் இல்லாதவர்கள் எத்தனை ஆண்டாக இருந்தாலும் சரி, இங்க வந்து இந்த பிரசாதம் சாப்பிட்டு நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதுவும் டாக்டர்கள் கைவிடப்பட்டவர்கள், குழந்தையே உனக்கு பிறக்காது அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட இங்க நிறைய பேர் குழந்தை. அதே மாதிரி உடல்நலம் குன்றி அதிகமாக நோய்வாய்ப்பட்டு உடம்பு காப்பாற்ற முடியாதுன்றவங்களும் இந்த பிரசாதம் சாப்பிட்டு நிறைய பேர் ஆயிரம் கணக்கில் லட்சக்கணக்கில் கூட சொல்லலாம். இந்த விநாயகர் பெருமான் உண்மை விசேஷம் என்ன சொன்னீங்கன்னா, எருக்க மலை இங்க கிடையாது. எல்லாம் கேட்கலாம், எல்லா விநாயகருக்கும் எருக்க மலை சாத்துறாங்களே, இந்த கோவில் ஏன் இங்க இல்லை? இவர் வந்து குழந்தை பாக்கியம் அருள் பாலிக்கனால ஆதி காலத்திலிருந்தே விநாயகருக்கு இங்க எருக்க மலை கிடையாது. உண்டு, என்னைக்கு உண்டுன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உண்டு. ஏன்னா அது கூட மூலவருக்கு கிடையாது, உற்சவருக்கு மட்டும்தான்.
வரசித்தி விநாயகர் கோவிலின் திருப்பணிகளை தொடங்கும் போது இவ்வாலயம் 300 வருடம் பழமை வாய்ந்ததாக கூறுகின்றனர். இவ்வாலயம் கட்டமைப்பு பணி புரியும் போது பூமியின் அடியில் நாகம் தனிச்சது. நாகத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது சில உண்மைகள் வெளிவந்ததாக கூறுகின்றனர். இங்கு மற்றொரு விசேஷம் யாதெனில் சூறை தேங்காய். ஒரு சூறை தேங்காய் உடைத்து நாம் வைக்கும் வேண்டுதலை 10 நாட்களுக்குள் வேண்டுதல் நடைபெறுவதாக கூறுகின்றனர். விநாயகருக்கு 300 வருடங்கள் என்று கூறலாம். ஆனால் பூமியின் அடியில் கிடைத்த சிவபெருமானுக்கு ஆண்டுகள் கணக்கிட முடியாது என்று கூறுகின்றனர். சிறு வயது முதல் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் அனைவரும் தாங்கள் கல்வியில் சிறந்து விளங்க இங்கு வந்து பிரார்த்தனை புரிகின்றனர். ஆதி காலத்திலிருந்து சிவலிங்கமும் அம்பாளும் நந்திகேஸ்வரரும் அருள்பாலிக்கின்ற சக்திகளாக வீற்றிருக்கின்றார்கள். இவ்வளவு காலமும் இவர்களது சக்தியானது வெளி உலகத்திற்கு தெரியப்படுத்தாமல் வைத்துள்ளதாக கூறுகின்றனர். இங்கு ராகு கேது பயிற்சி மிகவும் விசேஷமாக நடைபெறும். அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி பெறும். இவரது வரலாறு பற்றி கூற இங்கு உள்ளவர்களுக்கு வயது கிடையாது என்று கூறுகின்றனர்.
இந்த ஆலயத்தில் பெரும் சிறப்பு என்றால் இந்த லிங்கமானது நாகங்கள் வந்து 4 படிவத்தில் உள்ளார். ராகு கேதானது 10 தலை. ஆனா வந்து சர்பத்துல வந்து 5 தலை தான் உள்ளது. ஆனா இங்க வந்து 10 தலை உள்ளது. பஞ்சபூத ஸ்தலம் சொல்லுவாங்க, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு. 4 தோரங்கள் நாகேஸ்வரர் உடம்புலே உள்ளது. 5வது தோரமானது நம்மளுடைய சிரசுக்கு மேல கோபுரத்துல உள்ளது. இங்க வந்து சிவனடியார் வந்து தியானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த சிறப்புல என்ன விஷயம்னா, இந்த ஐயனை வந்து தரிசனம் பண்ணும்போது 10 நிமிஷத்துல இருந்து 20 நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்க்கமான காட்சி தரார். ஒளி வடிவமோ ஒளி வட்டமோ அகண்ட ஆவடியாரோ அந்த மாதிரி கோலத்துல ரொம்ப தர நிறைய பேருக்கு வந்து இங்க அவங்க நினைச்ச வேண்டிய நிறைவேறி போகுது. தோஷங்கள் அதிகமான நிவர்த்தி செய்யப்படுகிறது. வேலை இல்லாதவங்களுக்கு, உடல் நோய் உள்ளவங்க, படிப்பு செல்வம் இல்லாதவங்க, அவங்க அனைவருக்குமே இங்க வந்து அதிகமான அருள் ஐயாவுடைய அருளால நிறைய கிடைக்குது. அதே மாதிரி வந்து பாறை கல்லால் ஆனவர் இவர் அல்ல, இவர் ஒரு அபூர்வ கல்லால் உருவாக்கப்பட்டவர். இந்த லிங்கமானது எங்கேயுமே கிடையாது. ஏனென்றால் லிங்கத்தின் வடிவமே வந்து நாகத்தின் நாலு படிவத்திலும் தாமரை மகாவிஷ்ணுடைய தொப்புள் கொடியில் அமைந்த பீடத்தில் அமைந்து நந்தி பெருமான், சிவபெருமான், அம்பாள் இவர்கள் எல்லாமே எப்பயுமே எல்லா ஆலயத்திலுமே சிவபெருமானை நோக்கி தான் நந்தி அருள் பாலிக்கும். இந்த ஆலயத்தில் நந்தியானது வரக்கூடிய பக்தர்களை பார்த்து அருள் பாலிக்கிறார். ரொம்ப விசேஷமான ஒரு இருக்கும். அதே மாதிரி தோஷ காலங்கள் பரிகார பூஜை செய்யும் போது பாலானது அபிஷேகம் பண்ணா கருநீல கலர், செந்நிற கலர், பச்சை கலர், கலர் மாறி போகுது இந்த ஆலயத்தில். இது ரொம்ப விசேஷமானது.
இங்குள்ள நாகவல்லி தாயார் கையில் திரிசூலம் ஏந்தி மஞ்சள், சந்தனம், குங்குமம், மலர் மாலை போன்ற அலங்காரங்களுடன் எழில் கொஞ்சும் அழகுடன் காட்சியளிக்கின்றார்.
எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும். மதுமலர் பொழில் திரு உத்தர கோச மங்கை கொள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொள்ளுமாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஹரகர நம சிவாய, ஹரி ஓம் நம சிவாய, ஹரகர நம சிவாய, ஹரி ஓம் நம சிவாய, ஹரகர நம சிவாய.
நம்ம திருச்சிற்றம்பலம். நாங்க ஃபர்ஸ்ட் இந்த கோயிலுக்கு வரும்போது எங்களுக்கு இங்க sivan இருக்காருன்னு எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் எங்க அப்பா சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து சிவனுக்கு பார்க்கவே ஆரம்பிச்சோம். இங்க வந்து இந்த இதுக்கு முன்னாடி வந்து கீழே உட்காருங்க, உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. உட்கார்ந்து இருக்கும் போது எங்களுக்கா என்னன்னு தெரியாத ஒரு வைப்ரேஷன். அப்போ நாங்க கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷத்துல பர்வதமலையில இருக்கிற sivan மாதிரி அம்மாவும் ரெண்டு பேருமே சரி அந்த மாதிரி காட்சி கொடுத்தாங்க. ரெண்டாவது டைம் உட்கார்ந்து இருக்கும் போது திருவண்ணாமலையில இருக்கிற மாதிரி ஜோதிர்லிங்கமா கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் நாங்க உட்கார்ந்து இருக்கும் போதும் அப்பா எங்கெங்க எந்தெந்த உருவத்துல எல்லாம் இருக்காங்களோ அந்த இதோட பலன் வந்து இங்க உட்கார்ந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் பண்ணும்போதே நம்மளுக்கு கிடைக்குது. அது வந்து ரொம்ப பெரிய பாக்கியமா நாங்க நினைக்கிறோம்.
நம்ம எனக்கு இந்த கோவில்ல ஃபர்ஸ்ட் அப்பா இருக்காருன்றதே தெரியாது. விநாயகர் மட்டும் தான் இருக்காருன்னு தெரியும். விநாயகரை கும்பிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் கோபாலப்பா சொன்ன பிறகுதான் இங்க sivan இருக்காருன்றதே தெரியும். தெரிஞ்சு இங்க வந்து அதுக்கப்புறம் வந்து இங்க அந்த இடத்துல கரெக்டா அவர் எதிர்க்க ஒரு 10 நிமிஷம் உட்காந்து கண்ணை மூடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி கண்ணை மூடினா ஏதோ ஒரு லிங்கம், ஏதோ ஒரு கோவில்ல இருக்கிற லிங்கம் கண்ணுக்கு வந்து கிட்டத்துல இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இங்க உட்கார்ந்தா வந்தா அந்த மன நிம்மதியும் இருக்குது.
சாலைகள் உயர்ந்து இவ்வாலயம் மிகவும் உள்ளுக்கு தள்ளப்பட்டுள்ளது. ஆனாலும் பழமை மாறாமல் இவ்வாலயத்தின் தோற்றம் மிக அழகாக காட்சியளிக்கின்றது. இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel ஆலய விசேஷங்கள் மூலமாக கண்டும் இவ்வாலயத்திற்கு சென்றும் ஸ்ரீ நாகவல்லி தாயார் உடனுறை நாகலிங்கேஸ்வரர் அருள்மிகு வரசித்தி விநாயகரின் அருளாசியை பெற்று வருவோமாக. நன்றி, வணக்கம்.